வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் Dr. Balakrishnan, கோவையிலிருந்து இந்த பதிவு. என்னுடைய சேனல் வந்து ASTRO FIN சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் வந்து உங்களுக்கு வந்து சேரும். ஃபினான்ஸ் சம்மந்தமான விஷயங்கள் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கோவை ஃபினான்ஸ் என்னுடைய சொந்த சேனல். அஸ்ட்ராலஜி சம்மந்தமான விஷயங்களுக்கு வந்து ASTRO FIN சேனல். இப்போ வந்து யோகங்கள், எனக்கு எப்போ சார் யோகம் வரும்னு நிறைய கேள்விகள்லாம் கேட்பீங்க. எனக்கு என்னென்ன யோகம் இருக்குங்கிற கேள்விகள்லாம் நிறைய இருக்குது. அந்த மாதிரி நம்ம பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் ஆயிரக்கணக்கான யோகங்கள் இருக்குது. ஆக்சுவலி யோகம்னா என்னென்னா கிரகங்களுடைய இணைவு இருக்குல்ல, கிரகங்களுடைய இணைவுக்கு பெயர் தான் யோகம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ முதல்ல நம்ம எடுத்துக்கிறோம்னா கஜகேசரி யோகம் அப்படின்னு ஒன்று எடுத்துக்கலாம். ஒருத்தருடைய ஜாதகத்தில் குரு வந்து சந்திரன் சந்திரன் எங்கே இருக்காரோ அங்கே இருந்து ஒன்று நாலு ஏழு பத்து இந்த வீட்டில் இருந்தாங்கன்னா அது வந்து கஜகேசரி யோகம்னு சொல்லுவாங்க. சந்திரனோட சேர்ந்து இருக்கலாம் அல்லது சந்திரனுக்கு கேந்திரம் கேந்திரம்னு சொல்லுவாங்க, அங்கே இருக்கலாம். சரி, இது இருந்தால் நமக்கு என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நல்ல பெயர் புகழ் எல்லாமே கிடைக்குங்க, நீண்ட ஆயுளுங்க, பணப்புழக்கம் வந்து சகஜமாக இருக்கும், பகைவர்களை வெற்றி கொள்ளக்கூடிய திறமை இருக்கும். இந்த யோகங்களை பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா இது ஒரு சுபயோகமாக தான் தெரிகிறது. பல ஜாதகங்களை பார்க்கும்போது நல்ல வசதியான வாழ்க்கை உடையவர்களாகவே விளங்கி வருகிறார்கள். ஆகவே இந்த யோகம் உள்ளவர்களை பற்றி நாம் சொல்லும் பொழுது அதிர்ஷ்டசாலிகளை சொல்லலாம். கஜகேசரி யோகம், கஜம் அப்படின்னா வந்து யானை, ஒரு யானையை வெல்லக்கூடிய பலம் வந்து இருக்குன்னு தான் இதனுடைய தெளிவான ஒரு அர்த்தம். சரிங்களா? அடுத்ததாக சந்திர மங்கள யோகம். சந்த மங்களன்னா செவ்வாய், சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறதா வந்து சந்திர மங்கள யோகம். ஒரு ஜாதகத்தில் சந்திரனும் செவ்வாய் சேர்ந்து யோகம். இதனுடைய பலன் பார்த்தீங்கன்னா முறையற்ற செயல்கள் மூலம் பணம் சம்பாதிப்பாங்க. அம்மாவை கூட கடினமான சொற்களை யூஸ் பண்ணுவாங்களாம். அதே போல் செவ்வாயும் சந்திரனும் ஒன்றை ஒன்று பார்த்து கொண்டாலும் இந்த யோகம் உண்டாகிறது. இந்த சந்திர மங்கள யோகம் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா சற்று முன்கோபிகளாக நீங்கள் வந்து ப்ராக்டிக்கல் நீங்கள் பார்க்கலாங்க. அடுத்ததாக சுனபா யோகம்னு ஒன்று இருக்குங்க. ஒரு ஹாரோஸ்கோப்பில் சந்திரன் இருக்கிற வீட்டுக்கு அடுத்த வீட்டில் சூரியனை தவிர வேற யாவது கிரகங்கள் இருந்தால் இதுக்கு சுனபா யோகம் எனப்படுங்க. சுயமாக சொத்து சேர்க்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டி இருக்குங்க. நல்ல பெயர் புகழெல்லாம் கிடைக்குங்க. நம்ம வந்து இந்த ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸில் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அடுத்ததாக அனபா யோகம். சந்திரன் இருக்கிற இடத்துலேருந்து பன்னிரெண்டாவது இடத்துல, முதல்ல சந்திரன் இருக்கிற வீட்டிலேருந்து ரெண்டாவது வீடுன்னு சொன்னோம், அடுத்த வீடு. இப்போ சந்திரன் இருக்கிற வீட்டிலேருந்து அப்படியே சுற்றிட்டு வந்தீங்கன்னா பன்னிரெண்டாவது வீட்டில் வந்து சூரியனை தவிர வேற ஏதாவது ஒரு பிளானட் இருந்ததுன்னா அதுக்கு பேர் சுனப சுனபா யோகம். சரி, முதல்ல சொன்னது சுனபா யோகம், இது அனபா யோகம். நல்ல புகழுடன் கூடிய வாழ்க்கை இருக்குங்க. இந்த யோகமும் அனுபவபூர்வமாக பார்க்குறப்ப வந்து நிறைய பேருக்கு இருக்குது, நிறைய பேருக்கு இது இல்லை. சந்திரனுக்கு பக்கத்து வீட்டில் இருந்தால் சுனபா யோகம், சந்திரனுக்கு பன்னெண்டாவது வீட்டில் சூரியனை தவிர வேறு ஏதாவது பிளானட் இருந்தால் இது அனபா யோகம். கிரகங்களை சந்திரனுக்கு முன்னாலேயும் பின்னாலேயும் ரெண்டு பாக்ஸுமே காலியாக இருந்ததுன்னா அதுக்கு பேர் கேமத்துருவ யோகம்னு சொல்கிறாங்க. இந்த யோகம் உள்ளவங்க ஏழ்மையான நிலையில தான் இருப்பாங்க, நல்ல காரியங்கள் ஈடுபட மாட்டாங்க. பணத்தை பணம் இல்லைன்னா வந்து அப்புறம் கையாடல் பண்ணுவாங்கல்ல, பணம் கையாடல் செய்வார். அடுத்ததாக அதியோகம்னு ஒன்று இருக்குங்க. குரு, புதன், சுக்கிரன் இவையெல்லாம் வந்து சுபகிரகம்னு ஜோதிடத்தில் சொல்கிறாங்க. சந்திரன் இருக்கிற வீட்டிலேருந்து ஆறு ஏழு எட்டு வீடுகளில் இருந்தால் அதுக்கு அதியோகம்னு சொல்லுங்க. இந்த மூன்று கிரகங்களும் ஏதாவது ஒரு வீட்டில் இருக்கலாம், அல்லது இரண்டு வீடுகளில் இருக்கலாம், அல்லது மூன்று வீடுகளில் இருக்கலாம். மூன்று கிரகங்கள் இல்லாவிட்டால் ஏதாவது இரண்டு கிரகமாவது இந்த ஆறு ஏழுல எட்டில் இருந்தால் அதியோகம்னு சொல்கிறாங்க. இதுக்கு பலன் என்னங்க? மிகவும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வார், நீண்ட ஆயுள், தன்னை எதிர்த்தவர்களை கோர்ட்டு கேஸ் ஏதாவது ஜெயிச்சிருவார். இது வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி பர்சன்ட் சரியாக இருக்குங்க. சில ஜாதகங்களை பார்க்குறப்ப அது பொருந்தி வர்றது அதனுடைய கர்மா தான் சொல்லணும். சகட யோகம் பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டில் குரு இருந்தால் இதுக்கு பேர் சகட யோகம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க அதிர்ஷ்டம் இல்லாதவர்கள், கஷ்ட ஜீவனம், மிகவும் பிடிவாத குணம், அதனால் பலராலும் வெறுக்கப்படுவார். சந்திரனுக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் குரு இருந்தால் சகடை யோகம். சரிங்க. அமல யோகம்னு ஒன்று இருக்குங்க. அது என்னங்க? லக்னத்திற்கோ அல்லது சந்திரனுக்கோ பத்தாவது வீட்டில், லக்னத்திலேருந்து பத்தாவது வீடு அல்லது சந்திரன்லேருந்து பத்தாவது வீட்டில் ஒரு சுப கிரகம் இருந்ததுன்னா அதுக்கு அமல யோகம்னு பேருங்க. இதற்கு பலன் பார்த்தீங்கன்னா நல்ல பெயர் புகழோடு இருப்பார்னு சொல்கிறாங்க, சாஸ்திரங்கள் வந்து சொல்லுதுங்க. ஹம்ச யோகங்க. குருவானவர் வந்து கேந்திரஸ்தானம்னா ஒன்று நாலு ஏழு பத்தில் இருந்து அது அவன் சொந்த வீடாகவோ அல்லது ஆட்சி உச்ச வீடாகவோ இருக்குமானால் அது ஹம்ச யோகத்தை கொடுக்கும். இந்த யோகம் உள்ளவங்க நற்குணங்களோடு நல்லா வாழ்வாங்க, ஃபினான்ஷியலாக சவுண்டாக இருப்பாங்க, நல்ல பாடி வந்து நல்ல அழகான சரீரம் இருக்குங்க. மாளவியாகுங்க. குருவை போலவே சுக்கிரனும் சொந்த வீட்டிலோ உச்ச வீட்டிலோ இருந்தால் அது கேந்திரஸ்தானமாக இருந்தால் இந்த யோகத்தை கொடுக்கிறதுங்க. நல்ல அழகிய உருவம், வாகன யோகம், நல் மனைவி, நல்ல அழகான மனைவி கிடைக்குங்க. சச யோகம்ங்க. இதே மாதிரிங்க சனி கேந்திரத்தில் அல்லது இருந்து அது சொந்த வீடாகவோ அல்லது உச்ச வீடாகவோ இருந்தால் இந்த யோகத்தை கொடுக்கும். இந்த அமைப்பு உள்ளவர்களுக்கு நல்ல வேலைக்காரர்கள் அமைவர். மற்றவர்கள் சொத்தை அபகரிக்கும் எண்ணம் கொண்டவராக இருப்பார்கள்.